சங்கத் தலைவி தம்பிராசா செல்வராணி. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட போராட்டத்தை திட்டமிட்டு ஒடுக்க முயற்சிக்கும் செயற்பாட்டை வன்மையாக கண்டிக்கின்றோம். எட்டு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளாகிய நாம் சர்வதேசத்துடன் நீதி கோரி வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட போராட்டமானது பல இன்னல்களையும் துன்பங்களையும் சுமந்த போராட்டமாக பதினைந்து வருடமாக போராடி கொண்டு வருகின்றோம். இங்கு மாறி மாறி ஆட்சிக்கு வரும் இலங்கை அரசிடம் பல வழிகளில் பல முறை நீதி கேட்டு நிற்கின்றோம். நீதி கிடைக்காத நிலையில் தான் நாம் எட்டு மாவட்ட உறவுகளும் சர்வதேச நீதியை தேடி இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலிருந்து இன்று வரை வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என சர்வதேச நீதி கோரி ஜெனிவா மற்றும் ஏனைய நாடுகளுக்கு சென்று வருகின்றோம். எமது போராட்டங்களான மே பதினெட்டு இனவழிப்பு நாள், சர்வதேச மனித உரிமைகள் தினம், ஸ்ரீலங்கா சுதந்திர தினம், சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினம், சர்வதேச மகளிர் தினம், சர்வதேச சிறுவர் தினம், அத்துடன் மாதாந்த மாவட்ட ரீதியான கவனஈர்ப்பு போராட்டம் என அத்தினங்களில் நாம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு சர்வதேசத்துடன் நீதி கேட்டு போராடி வருகின்றோம். எட்டு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கும் தலைமைகளுக்கும் ஸ்ரீலங்கா காவல்துறை விசாரணை, புலனாய்வுத்துறை விசாரணை என பல ஏராளமான மன உளைச்சல்கள், எண்ணிலடங்காத அச்சுறுத்தல்கள், இவற்று இவற்றுக்கு மத்தியிலும் நாம் எப்போதும் எமக்கான நீதிக்கான போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என உறுதி எடுத்துக் கொள்கின்றோம். இதேபோல் ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எட்டு மாவட்டமும் மாவட்ட ரீதியாக சர்வதேச சிறுவர் தினம் அன்று வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட குழந்தைகளுக்கு சர்வதேச நீதி கோரி கவனஈர்ப்பு போராட்டத்தை மேற்கொண்டோம். எட்டு மாவட்ட காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் பட்டியலில் ஆயிரத்துக்கு மேற்பட்ட சிறுவர்கள், முப்பத்தொன்பதுக்கு மேற்பட்ட கை குழந்தைகள் இராணுவத்தினர் சரணடைந்தனர். அந்த குழந்தைகளுக்கு என்ன நடந்தது என மீண்டும் மீண்டும் கேட்டு நிற்கின்றோம். இந்த குழந்தைகளை வலிந்து காணாமல் ஆக்கிய விடயத்தில் உலகளாவிய ரீதியில் ஸ்ரீலங்கா முதலாம் இடத்தை பெற்று நிற்கின்றது. அதேபோல் எட்டு மாவட்டத்திலும் சிறுவர் தினத்தை கருப்பு தினமாக அந்த அந்த மாவட்ட மக்களும் சிறுவர் குழந்தைகளும் அனுஷ்டித்தனர். வவுனியா மாவட்டத்திலும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி திருமதி எஸ் ஜெனிதா அவர்களின் தலைமையில் வவுனியா பழைய பேருந்து நிலையத்திற்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் மேற்கொண்டனர். போராட்டம் காலை பத்து முப்பது ஆரம்பிக்கப்பட்டு நடந்து கொண்டிருந்த வேளை போராட்ட இடத்திற்கு வந்த ஒரு நபர் ஒரு நபர் தான் இவர் ஒரு நபர் அனுராவின் ஆள் எனவும் இங்கு போராட்டம் செய்ய வேண்டாம் எனவும் எச்சரித்தார். அதற்கு தாய்மார், இது ஜனநாயக போராட்டம், நாம் இதை ஏன் நிறுத்த வேண்டும் என்று கேட்டனர். அதற்கு அந்த நபர் மிக மிக மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தி கத்தினார். கூடுதலாக அவருடைய தொனியில் தெரிந்தது அவரை யாரோ எமது போராட்டத்தை குழப்ப குழப்புவதற்கு அனுப்பப்பட்ட ஒருவராக எமக்கு தெரிந்தது.
தாய்மார் இதையெல்லாம் கதைக்க நீ யார் என்று கேட்டபோது குறித்த நபர், நான் அனுராவுடன் ஒன்றரை வருடமாக இருக்கிறேன், அவர் இப்ப ஜனாதிபதியாக வந்துட்டார், அதனால் உங்களை போராட்டம் செய்ய விடமாட்டேன் என்று இருமாப்புடன் கூறினார். அது மட்டுமல்ல, உங்களை எல்லாம் கைது செய்ய போறேன் என்று தகாத வார்த்தைகளால் அவ்விடத்தில் பேசி எமது தாய்மாரின் மனதை மன உளைச்சலுக்குள்ளாக்கினார். ஆனால் எமக்கு இவர் ஜனாதிபதி அனுராவின் ஆளோ அல்லது போலீசாரின் ஆளோ அல்லது புலனாய்வுத்துறையின் ஆளோ அல்லது வேறு யாருடைய ஆளோ என்று எமக்கு தெரியாது. இங்கு குழப்பத்தை ஏற்படுத்தியவருக்கு அவரை இயக்குபவருக்கு நாம் வன்மையாக கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் எமது போராட்டத்தை குழப்பவர் எவரானாலும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் உறவுகளை உயிருடன் ஒப்படைத்து விட்டு அவர்களை தேடிக்கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டத்தில் எம்முடன் இருந்து உறவை தேடிய இருநூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட உறவுகளை நாம் இழந்து விட்டோம். இதற்கு யாருமே பதில் சொல்ல முன்வரவில்லை என்பதையும் சுட்டி காட்டுகின்றோம். ஆகவே எமது போராட்டம் எமக்கு சரியான சர்வதேச நீதி கிடைக்கும் வரை தொடரும் என பிரகடனப்படுத்துகின்றோம். நன்றி.